Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். போலீஸ் ஏசிபியாக விதார்த் நடித்து வெளிவந்திருக்கும் படம் லாந்தர். படம் முழுவதும் திகைத்து போய் இன்வெஸ்டிகேஷன் செய்கிறார் விதார்த். ஆனால் ட்விஸ்ட் என்று நினைத்து டைரக்டர் வைத்திருக்கும் விஷயம் பெரிதாக ஒர்க் அவுட் ஆகும் என்று தோன்றவில்லை. இரவு பணி முடித்து வீட்டுக்கு சென்று விடுகிறார் போலீஸ் உயர் அதிகாரி விதார்த். ஆனால் ரவுண்ட்ஸ் போகும் இன்ஸ்பெக்டர் வித்தியாசமான ஒரு உருவத்தை பார்க்கிறார். முழுவதும் கருப்பு ஓவர் கோட் போட்டுக்கொண்டு, தலையில் தொப்பி போட்டுக்கொண்டு, குனிந்த தலையோடு கையில் மிக பலமான மண் அள்ளும் நீண்ட கலப்பையை ரோட்டில் தேய்த்தவாறு அந்த உருவம் செல்கிறது. எதிர்ப்பவர்களை அந்த பலமான ஆயுதத்தால் தாக்கி சாய்த்துவிட்டு செல்கிறது அந்த உருவம். விதார்த் மனைவியோடு வசிக்கிறார். அவருக்கு அனாவசியமாக பயப்படுகின்ற ஒரு நோய். இது இப்படி இருக்க பேரலாக இன்னொரு ஜோடியை காண்பிக்கிறார்கள். அந்த இளம் ஜோடி கணவன் சென்றிருக்கும் சமயம் மனைவி அவளுக்கு இருக்கும் உடல் உபாதை குறித்து டாக்டரின் ரிப்போர்ட் பார்த்து அதிர்ச்சியாகிறாள். அந்த டாக்டரை தேடி அந்த ரிப்போர்ட்டை எடுத்துக்கொண்டு போகிறாள் ஆட்டோவில். ஃபாலோ செய்யும் கணவன் மனைவிக்கு அவள் நோய் தெரிந்துவிட்டதே என்று ஃபாலோ செய்கிறான். அந்த உருவம் யார் என்று கண்டுபிடிப்பதற்கு விதார்த் ரொம்பவே திணறுகிறார். ஆனால் அது யார் என்றே தெரியவில்லை. இறுதியில் தெரியும் போது அதிர்ச்சியாகிறது. ஆனால் அது எப்படி சாத்தியம் என்று லாஜிக் மீறல் நம் மனதில் வந்து போகிறது. விதார்த் ஜோடியாக வரும் சுவேதா டோரதி அழகு பொம்மையாக இருக்கிறார். அழுத்தமான காட்சிகள் அவருக்கு இல்லை. மஞ்சு என்கிற இன்னொரு ஹீரோயின் கேரக்டரில் வரும் சகானா சூட்டபிளாக இல்லாதது போல தெரிகிறது. விதார்த்தின் அலட்டல் இல்லாத நடிப்பு, நைட் எஃபெக்டில் கார் துரத்தல், ஒளிப்பதிவு நன்றாக உள்ளது. பின்னணி இசை எதை பற்றி கேட்காதீங்க. அறிமுக இயக்குனர் ஷாஜி சலீம் பிரமாதப்படுத்தவில்லை. கதையில் திருப்பங்களும் அழுத்தமோ இல்லாதது குறை. சில கேரக்டர்களின் தன்மையை சொல்லும்போது இவர் சொல்லியிருப்பதும் அதன் குணாதிசயமும் ஒட்டவில்லை. லாந்தர் வைத்து பார்த்தால் கூட இதில் ஆகா ஓஹோ என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.